ஹலோ ஆல், இலை கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஊற வச்சு அதை ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். ரொம்பவும் நைஸாக மையாமல் கொஞ்சம் பாதி கடலைப்பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அப்புறம் தேங்காய் துருவல் வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு பூரணம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பில் தேங்காய் அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு கலந்து விட்டுக்கணும். கலந்துட்டு நான் ஆல்ரெடி வந்துட்டு மண்டை வெல்லத்தை நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு அதோட கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். கைப்படாமல் கிண்டினோம்னா நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. ஏன்னா இது நம்ம அடுப்பில் வச்சு பண்ணுறதில்ல, அடுப்பு இல்லாமலே பண்ணுறது. அதனால் நம்ம கை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம செய்ய போகிறது வாழை இலை கொழுக்கட்டை. அதனால் வாழை இலை பறிச்சிக்கலாம். பறிச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை வாட்டிக்கணும். வாட்டினா தான் நமக்கு வாழை இலை கிழிஞ்சிட்டு போகாது. நல்லா நம்ம மடிக்கக்குள்ளெல்லாம் நல்லா இருக்கும். அதனால் கேஸில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வாட்டிக்கோங்க. வாட்டின பிறகு அதை நமக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் மாவு எடுத்து நல்லா தட்டுங்க. நான் கொஞ்சம் நல்லா மெலிசாக வர்ற அளவுக்கு தட்டுங்க. தட்டிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை நடுவில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் சேர்த்தாப்புல மூடுங்க. இப்போ நம்ம மூடிட்டோம். கரெக்டாக மூடணும். ஓரத்துலலாம் வந்துட்டு இல்லைனா வந்துட்டு பொங்கி வந்துடும் அந்த வெல்லம். நல்லா சுற்றி ஃபுல்லாக மூடணும். மூடிட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இது போல் எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு இலையில வந்துட்டு செஞ்சு வச்சிடலாம். செஞ்சு வச்ச பிறகு நம்ம இட்லி பானையில் எடுத்து வேக வச்சு இறக்க வேண்டியதான். இப்போ இன்னொரு கொழுக்கட்டையும் அதே போல் நான் செய்கிறேன். இதை வந்துட்டு இப்போ நம்ம மூடி எல்லா கார்னர் ஃபுல்லாகவே அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டுட்டோம்னா எதுவும் வெள்ளம்லாம் வெளியில் வராது. இப்போ வந்துட்டு இட்லி பானையில் நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கிற இலை கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஒரு தட்டு மேலே வச்சு நான் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். செம்மையாக வந்துட்டு வாழை இலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இலை நல்லா வெந்திருக்கிறது. ப்ளஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கிறது தெரியும். ஜஸ்ட்டு கை வச்சு பாருங்கள், அந்த மாவு வந்து ஒட்டாது. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் மாவு. அதே தெரிஞ்சிடும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், இலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாழை இலையில் சேர்த்து சாப்பிடக்குள்ள ரொம்பவே ஹெல்த்தியும் ப்ளஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாழை இலையோட அந்த அரோமா வந்துட்டு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Happy Vinayagar Chaturthi to all.